ஒரு நல்ல மனுஷனை கழுத்தை சுழுக்க பிடிக்க வைக்கிறியப்பா நீ.
ஆதி அந்தம் இல்லா அருள் ஜோதியே.
ஆதி அந்தம் இல்லாருள் ஜோதியே ஆண்டவனே எம்மையே ஆளும் தயாநிதியே ஆதி அந்தம் இல்லாருள் ஜோதியே. நீதிமுறை நாட்டில் நிறைந்தோங்கவே
ஆ
நீதிமுறை நாட்டில் நிறைந்தோங்கவே நீ அருளே புரிவாய் எம்மானே. நீதிமுறை நாட்டில் நிறைந்தோங்கவே நீ அருளே புரிவாய் எம்மானே. வேதங்கள் காணாத மலர் பாதனே,
வேதங்கள் காணாத மலர் பாதமே,
வேதங்கள் காணாத மலர் பாதனே, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே ஆதி எந்தும் இல்ல அருள் ஜோதியே. தந்தை தாய் சுற்றம் என்னும் பந்தபாசம் தன்னை தந்ததில்லாள் உண்டோ வந்ததுண்டோ ஐயா. தந்தை தாய் சுற்றம் என்னும் பந்தபாசம் தன்னை தந்ததில்லாள் உண்டோ வந்ததுண்டோ ஐயா. முன்பவினை என்ன செய்திருந்தாலும் முன்பவினை என்ன செய்திருந்தாலும் எந்தன் கண்ணிலை கண்டு பொறுத்தாளுமே எந்த ஜென்மம் வரினும் ஜெகதீசனே. ஆ ஆ ஆ எந்த ஜென்மம் வரினும் ஜெகதீசனே உன்னை சிந்தித்திடும் வரம் தா பெருமானே. எந்த ஜென்மம் வரினும் ஜெகதீசனே உன்னை சிந்தித்திடும் வரம் தா பெருமானே. அன்பு சிவம் இரண்டும் ஒன்றல்லவோ, அன்பு
அன்பு சிவம் இரண்டும் ஒன்றல்லவோ,
அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே, அம்மையே அப்பனே உண்மையின் ஆதி எந்தும் இல்லாருள் ஜோதியே ஆண்டவனே எம்மையே ஆளும் தயாநிதியே ஆதி அந்தம் இல்ல அருள் ஜோதியே.
உண்மையில் உருவமே.
அன்பு பெரியோர்கள் அனைவருக்கும் எனது கோடான கோடி நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இவ்விடத்திலே பார்க்கின்ற பொழுது அமது வண்ண வழிகளிலே அற்புதமான இந்த இடத்தை கண்டாலும் கூட அஞ்சலத்திலே பிறந்து அஞ்சலத்திலே வளர்ந்து அஞ்சலத்தில் ஊதுகின்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்சலத்தில் ஓரளத்தை அணிந்து துக்க வள்ளிரேல் அஞ்சல் அஞ்சல் என்றநாதன் அம்பலத்தில் ஆடுமே என்று என் தந்தை சிவபெருமானை வணங்கிட்ட போதிலும் இசை மாமுனிவர் நாரத மகரிஷி கூறியபடியே வேடுபருவத்திலே வந்திருந்தாலும் எந்த பணிகளும் செவ்வன சிறக்க தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அப்படிப்பட்ட தாயும் தந்தையும் வணங்கி குருவை வணங்கி இறைவனை வழிபட்டால் இறைவனை அருளையும் பெற முடியும் என்றாலும் கூட அழகான அற்புதமான இந்த எல்லையிலே, ஏனென்றால் இந்த எல்லைக்கு வர வேண்டும் என்றால் நீ பாக்கியம். அப்படிப்பட்ட இந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்த இவ்வூரில் வாழும் மக்களுக்கும், ஏனென்றால் வள்ளிமலையிலே வள்ளிமலையிலே வள்ளி இந்த இடங்களிலே ஒவ்வொரு இடங்களிலும் கால் பதித்திருக்கின்ற அன்பு தாய், அந்த தெய்வமாகப்பட்டவள் இந்த இடத்திலே இருக்கின்ற பொழுது இவ்விடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக மிக ஒரு மிகப்பெரிய புண்ணியம். அப்படி புண்ணிய ஸ்தலமாக விளங்கக்கூடிய இந்த ஸ்தலத்திற்கு எங்களையெல்லாம் சக கலைஞர்களையும் எங்கள் அனைவரையும் அழைத்து வந்த அன்பு சகோதரி ஜெயலட்சுமி கண்ணன். ஏனென்றால் அவர்கள் வந்து ஒரு வருடமாக இந்த வள்ளிமலையில எப்படியாவது வள்ளி திருமண நாடகம் இங்கு நடத்தியே தீர வேண்டும் என்று தீர்மானம் செய்து ஒரு வருடத்துக்கு முன்பாகவே அதற்கான போராட்டங்கள், எண்ணற்ற போராட்டங்கள் நடந்தாலும் கூட, ஏனென்றால் மதுரையிலிருந்து அங்கிருந்து இங்கு ஒரு பத்து முறையாவது வந்திருப்பார். இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் கடந்து இன்றைய தினம் நடக்கின்ற அழகான இந்த வள்ளி வாழ்ந்த இந்த பூமியிலே இவ்விடத்திலே பார்க்கின்ற பொழுது வள்ளியை இன்றுதான் இதே இடத்திற்கு தேடி வந்திருக்கிறேன். இத்தனை நாட்களாக ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்றாலும் கூட, ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்றாலும் கூட அவ்விடங்களிலே வள்ளியை மணமுடிப்பதற்காக, வள்ளியை காதல் புரிவதற்காக வந்திருக்கிறேன். ஆனால் வந்த இடமாகப்பட்டது வெவ்வேறு இடங்களாக இருக்கும். ஆனால் இன்றைய தினம் சரியான நேரம், சரியான இடம், இந்த சரியான இடத்திலே வள்ளியை மணமுடிப்பதற்காக இங்கு வந்திருக்கிறேன். வேடனாக வீற்றிருக்கும் இந்த வேளையிலே பார்க்கின்ற பொழுது இத்தகைய அழகான இந்த அற்புதமான இந்த வனத்தை பார்க்கின்ற பொழுது, இந்த குறிஞ்சி நிலம், இந்த குறிஞ்சி நிலத்தை பார்க்கின்ற பொழுது பார்ப்பவர் கண்களே பரவசம் ஊட்டக்கூடியதாக திகழ்கின்ற அழகான அற்புதமான வனம், அழகான ஒரு நீரோடை, நீரோடையின் மத்தியிலே அழகான இந்த இயற்கை வண்ணமாக இருக்கக்கூடிய இந்த அழகான இந்த மலையை பார்க்கின்ற பொழுது அருகிலே மலை, குறிஞ்சி மலை. இந்த குறிஞ்சி நாட்டு மக்கள் எல்லாம் வாழுகின்ற அழகான இந்த பூமியிலே பார்க்கின்ற பொழுது, இவ்விடத்திலே தவழ்ந்து வரும் அந்த காவிரி அழகை பார்க்கின்ற பொழுது நாணல் கூட்டங்கள் ஒன்று சேர்ந்து நாட்டியம் ஆடுகின்றன. நாணல் கூட்டங்கள் எதற்காக நாட்டியம் ஆடுகிறது தெரியுமா? ஆற்றிலே வெள்ளம் கடந்து வருகின்ற பொழுது, தவழ்ந்து வருகின்ற பொழுது நாணலாகப்பட்டது ஒடிந்து விளையாது. ஏனென்றால் ஒடியவே ஒடியாது. எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் அவற்றை நாணல் வளைந்து கொடுக்குமே தவிர ஒடியாது. என்றாலும் கூட அப்படிப்பட்ட நாணல் கூட்டங்கள் ஒன்று சேர்ந்து நாட்டியம் ஆடுவதும், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றாக பின்னி பிணைந்து நாட்டியம் ஆடுவதும், நல்லருகும் புல்லெல்லாம் அதற்கு இசைத்து தாளம் போடுவதும், மலையிலிருந்து வருகின்ற அழகான இந்த வெள்ளமாகப்பட்டது புல்லாகப்பட்டது தவழ்ந்து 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 தாளங்கள் போடுவது போல
பாத்துக்குங்க எப்படி போட்டு
இப்படிப்பட்ட அழகான இந்த இடத்திலே பார்க்கின்ற பொழுது, அந்த காவிரி அழகை பார்க்கின்ற பொழுது, நடந்து வரும் அந்த காவிரி அழகை
நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி.
நாடகமே செழிக்க
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய்.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய்.
இந்த அழகு குறிஞ்சி நிலத்தில் அவதரித்தாய். நடந்து
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய். இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய்.
நடந்த உன் வழிகள்லாம் நலமளித்தாய்.
நடந்த உன் வழியெல்லாம் நலமளித்தாய்.
நங்கையர் உறைவன் அங்கமும் மலர்கள் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும் இன்ப யாழிசை முழங்கவும் செவிகள் செந்தமிழ் தேன் வழங்கவும் அசைந்து வளைந்து நெளிந்து தொடர்ந்து அலைகடல் என ஒரு மணமகள் துணை வரவே நடந்தாய்
நடந்தாய் வாழி காவேரி, நடந்தாய் வாழி
காவேரி, நடந்தாய் வாழி காவேரி. நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி. உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாய் வண்ண உயர்ந்த தமிழ் நாட்டில் செல்ல பெண்ணாக,
உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக, பண்பு உயர்ந்த தமிழ் நாட்டுக்கொரு பெண்ணாக,
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக, புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக, அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே, பொங்கி வரும் காவிரியே வாழியவே. நடந்தாய்
நடந்தாய் வாழி காவேரி,
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடங்
நாடங்கமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க.
நடந்தாய் வாழி காவேரி. கைதட்டி அன்பு பெரியோர்கள் அனைவருக்கும் நன்றி. நடந்து வரும் அந்த காவிரி அழகை பார்த்தாலும் கூட அழகென்னும் விலைகளில்லை. இவ்விடத்தின் அற்புதமான இந்த வனத்தை பார்த்தாலும் குறிஞ்சி நிலத்திலே அற்புதமான இந்த வனத்திலே வள்ளியாகப்பட்டவள் காவல் புரிந்து கொண்டிருக்கிறாள் என்ற செய்தி. இவற்றை பார்க்கின்ற பொழுது இவ்விடத்திலே அழகான இந்த காடுகள், இந்த காடுகளின் மத்தியிலே மூங்கில் மலர் காடுகள், இந்த மூங்கில் மலர் காடுகளில் ஒன்று சேர்ந்து இருக்கின்ற அழகான இந்த தருணத்திலே மூங்கிலிலே உள்ளே நீர் இருக்கும். அந்த நீரிலே எப்படி மனம் இருக்கிறதோ அதுபோல வள்ளிக்கு மனம், என்னையே நினைத்த வண்ணம், என்னையே நினைத்த வண்ணம் எப்போதும் நினைத்து கொண்டு காத்திருக்கக்கூடிய அந்த வள்ளியை காண வேண்டும். அதற்காக மூங்கில் மலர் காடுகளிலே விளையாட வேண்டும் என்பதற்காக மூங்கில் மலர் காட்டினிலே கேட்க ஒரு நாதம், முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம். மூங்கில் மலர் காட்டினிலே கேட்க ஒரு நாதம், முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம். மூங்கில் மலர் காட்டினிலே. நாதம் இல்லை என்றால் கீதம் கிடையாது, ராகம் இல்லை என்றால் தாளம் கிடையாது,
நாதமில்லை என்றால் கீதம் கிடையாது, ராகமில்லை என்றால் தாளம் கிடையாது,
காதல் இல்லை என்றால் உலகம் கிடையாது,
காதல் இல்லை என்றால் உலகம் கிடையாது.
கண்கள் இல்லை என்றால் காட்சியும் கிடையாது.
மூங்கில் மரக்காற்றினிலே
கேட்க வரும் நாதம்
முத்தமிடும் தென்றலினால்
உண்டாகும் சங்கீதம் மூங்கில் மலர் காட்டினிலே.
மூங்கில் மரக்காட்டினிலே
கண்கள் இருந்தேனே காட்சிகள் இருந்தேனே கொஞ்சம் மொழி இல்லை, குறிப்பும் தெரியவில்லை. கண்கள் இருந்தேனே காட்சிகள் இருந்தேனே கொஞ்சம் மொழி இல்லை, குறிப்பும் தெரியவில்லை. பிஞ்சும் காயாகும் காயும் கனியாகும்,
பிஞ்சும் காயாகும் காயும் கனியாகும்.
கனியில் சுவை இருக்கும் காலம் வந்தால் பலன் கொடுக்கும்.
மூங்கில் மர காட்டினிலே
கேட்க வரும் நாதம்
முத்தமிடும் தென்றலினால்
உண்டாகும் சங்கீதம் உங்கள் மலக்காட்டினிலே.
மூங்கில் மர காட்டினிலே
காலம் வருவதுண்டு காயும் கனிவதுண்டு, கண்கள் மலர்வதுண்டு இன்பம் வளர்வதென்று.
ஆக்க பொறுத்த மனோ ஆற பொருட்களையா
பார்க்கும் பார்வையிலே நோக்கம் புரியலையோ மூங்கில் மலர் காட்டினிலே கேட்க வரும் முத்தமிடும் முத்தமிடும் முத்தம் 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 முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம் மூங்கில் மலர் காட்டினிலே.
கேட்கும் ஒரு நாதம்.
அழகான இந்த காடுகளிலே கைதட்டி அன்பு பெரியோர்கள் அனைவருக்கும் நன்றி. ஏனென்றால் இவ்வளவு தூரம் இத்தனை மைல்களை கடந்து இங்கு வந்து நடிக்கக்கூடிய அழகான இந்த நாடகத்திலே பார்க்க இதை அமர்ந்து பார்க்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள் கூறினாலும் கூட அது தகாது என்றாலும் கூட இத்தகைய அழகான விழிகளிலே உன் கண் விழித்து பார்க்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும் நன்றி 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 கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இவ்விடத்திலே ஏதோ ஒரு சத்தம், ஏனென்றால் இந்த சத்தம் என் செவிகளுக்கு எட்டிய வண்ணமே இருக்கின்றன. பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் வந்து போவது போல அப்படியே காற்றில் அசைந்து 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 வருகிறது. இப்படி அசைந்து வருகின்ற அழகான இந்த ஓசை என்னவாக இருக்கும், இந்த சத்தம் என்னவாக இருக்கும் என்று சத்தத்தின் ஒளியின் ஓசையை கேட்கவே சத்தம் அடடா ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்ற அழகான இனிதாக கானம் பாடுகின்ற இந்த அழகை பார்த்தாலும் கூட இவ்விடத்திலே ஒளி ஒளி அமைப்பு, ஏனென்றால் ஒளியை பெருக்கி மனித வாழ்விலே எப்போதும் ஒளியை பெருக்கி அனைவருக்கும் செவிகளுக்கு ஊட்டக்கூடியதாக இருக்கக்கூடிய அன்பு ஒளிபெருப்பி அமைப்பாளர் அன்பு சகோதரர் மணிகண்டன் ஆடியோஸ் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் இதை சரியான முறையில் அவற்றை பயன்படுத்திக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரருக்கும் மற்றும் இந்த நாடகத்தினை உலகம் முழுவதும் அனைவருக்கும் கைபேசியின் வாயிலாக எடுத்துச் செல்லக்கூடிய காணொளி அன்பு சகோதரர் Mayakulam madhavan அண்ணா அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆலோலம் பாடுகின்ற அழகான இந்த பெண்மணியை மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நான்கு குணம் சேர்ந்ததுவோ பெண்ணிடமோ,
நான்கு குணம் சேர்ந்ததிருந்த பெண்ணிடமோ,
அவள் நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, அவள் நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ. மூன்று தமிழ்
மூன்று தமிழ் தோன்றியது முன்னிடமோ,
உதித்தது பார் செங்கதிர்தான் கீழ் திசையில், அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்தது வார் வான்வெளியில். ஆ
உதித்தது வாழ் செல்கதிரால் கீழ்த்திசையில், ஒளி வெள்ளம் பாய்ந்தது வார் வான்வெளியில்.
கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம், செங்கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம், அதன் மொழியாலே மலரும் நான் செங்கமலம், செங்கமலம். மூன்று தமிழ் தோன்றியதும்
உன்னிடமோ,
பனிமலையில் நனைந்ததென்ன மலர் விழிகள், உன்னை பார்க்கையிலே பேசிடும் கிளிமொழிகள்.
பனிமலையில் நனைந்ததென்ன மலர் விழிகள், உன்னை பார்க்கையிலே பேசிடுமோ கிளிமொழிகள்.
இருக்கணிகள் காய்த்ததென்ன ஒரு கொடிகள்,
இரு கனிகள் காய்த்ததென்ன ஒரு கொடியில்,
அது விழுந்தனவே தவழ்ந்ததென்ன என் மடியில், அது விழுந்தனவே தவழ்ந்ததென்ன என் மடியில், என் மடியில். மூன்று தமிழ் தோன்
மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ,
இளநகைதான் நீ எழுதும் சிறுகதையோ, அதன் இதழ் தோன்றும் நானந்த முன்னுரையோ.
அது இடத்தோடும் நானந்தான் முன்னுரையோ.
இடம் தந்தால் கிடைப்பதெல்லாம் தொடர்கதையோ, இடம் தந்தால் கிடைப்பதெல்லாம் தொடர்கதையோ, அந்த இலக்கியத்தில் இருந்தால் தான் முடிவுரையோ. நான்கு குணம் சேர்ந்தது ஓர் பெண்ணிடமோ, அவள்
அவள் நடை பழகி வளர்ந்தது என்ன உன்னிடமோ,
அவள் நடைபழகி வந்ததென்ன என்னிடமோ, என்னிடமோ. மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ.
இப்படி மூன்று தமிழ் படைத்தாலும் கூட இவள் பார்க்கின்ற அந்த பார்வை என்ன பார்வையாக இருக்கிறது? பார்வையிலே எத்தனை பார்வை இருந்தாலும் கூட குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு குரு என்று பார்த்தால். ஆனால் இவள் என்னை பார்க்கக்கூடிய பார்வை அந்தல்ல. ஒரு பக்கமாக ஒரு கண்களை சாய்த்து பார்க்கிறாள். பார்த்ததும் பார்க்காதது போல என்னை பார்க்கிறாளே. இப்படிப்பட்ட இவள் பார்வையை நான் பார்க்க வேண்டும் என்று ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா.
அப்படியா?
அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
இருங்கப்பா ஐயா,
ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா, அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. ஆடைய திருத்துறா, அள்ளி அள்ளி சொருகிறா.
ஆடையே திருத்துறா, அள்ளி அள்ளி சொருகிறா.
அரகுற வார்த்தை சொல்லி பாதிய முழுங்குறா.
அரகொர வார்த்தை சொல்லி பாதிய முழுங்குறா.
பின்னலை முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறா.
பின்னாலே முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறா.
பின்னாலே தூக்கி விட்டு கையாலே இழுக்கிறா, தன் கையாலே இழுக்கிறா. பூ போல காலெடுத்து பூமி அளக்கிறா.
பூப்போ
இப்படி பூ போல காலெடுத்து பூமி அளக்கிறா. பொட்டொன்னு துள்ளி துள்ளி சிட்டாக பறக்கிறா. நிலையில கைய வச்சு நிக்கிறா நிமிருறா.
நிலையிலே கைய வச்சு நிக்கிறா நெளிரா.
நிறுத்தி மூச்சு விட்டு நெஞ்சை தாளாட்டுறா, என் நெஞ்சை தாளாட்டுறா.
ஒரு பக்கம் பாக்குறான்,
ஒரு பக்கம் ஒரு கண்ணை சாக்கிறா, அவ
அவன் உதட்டு கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
எப்படி போடுங்க, போட்டு காட்டினா தானே எங்களுக்கு தெரியும்.
அப்படி இப்ப கேட்கணும். இப்படி காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா. கம்பி போட்ட ஜன்னலிலே கண்ணத்தை தேய்க்கிறா.
கம்பி போட்ட சன்னலிலே கன்னத்தை தேய்க்கிறா.
கண்களை மூடி மூடி ஜாடை கொஞ்சம் காட்டுறா.
கண்களை மூடி மூடி ஜாடை காட்டுறா.
கறந்த பாலை நான் கொடுத்தா கைய தொட்டு வாங்குறா, ஏன் கைய தொட்டு வாங்குறா. கைவிரல் பட்டதுமே பால் சொம்பு குலுங்குது,
கைவிரல் பட்டதுமே பால் சொம்பு குலுங்குது.
கையோடு சேர்த்துக்கிட்டு பாலோடு ஒதுங்குது. உன்னை போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது.
உன்னை போல என்ன என்ன உங்க கிட்ட மயங்குது.
உன்முகம் பார்த்ததுந்தா உண்மையெல்லாம் விளங்குது, இப்ப உண்மையெல்லாம் விளங்குது. ஒரு பக்கம் பாக்குறா, ஒரு கண்ணை சாக்கிறா, அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா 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 சிரிக்கிறா. போதுமா?
அண்ணன் வந்துட்டாரே.
சார் தந்தி வந்திருக்கு. நான் அனுப்புவது கடிதம் அல்ல. எழுத்து தெரியலையா?
வேடுபட்டி ஐயப்பன் உரிமையாளர் நகரத்தார் குடும்பத்தார்கள் நாடக குழுவினை பாராட்டி அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் அம் ஐயப்பன் உமையாள் ஆயிரம் ரூபாய் நன்கொடையாக அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
கலைக்குழுவை பாராட்டி ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஆளுக்கு ஆயிரம் இல்லை, ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபானா பத்தாயிரம் ரூபாயில் வந்துடும்.
அவர்கள் குடும்பத்தாருக்கு நன்றி.